சற்று முன் வெளியான விஜயலட்சுமியின் வழக்கு சீமானுக்கு ஆதரவாக உயர்நீதிமன்றம் கேள்வி அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். என்ன நிகழ்வுன்னு நிச்சயமாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா நடிகை விஜயலட்சுமி அவர்கள் சீமானின் பெயருக்கு ஒரு அவப்பெயர் விளைவிக்கணும், நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சியை எப்படியாவது வீழ்த்தணும்னு சொல்லிட்டு இதை பயன்படுத்தி பல பேரும் குளிர் காய்ந்து கொண்டிருந்தார்கள். அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக முதல் ஆட்டம் தொடங்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இன்றைய தினம் வந்து தீர்ப்பு வழங்கலை. ஏன்னா எந்த ஒரு முகாந்தரமும் இல்லாமல் ஒரு வழக்கை நீங்கள் வந்து வெளியில் பேசிக்கலாம், ஆனால் கோர்ட்டில் போய் பேச முடியாது. அங்கே எல்லாத்துக்குமே சான்று இருக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ப்ரெஸ் மீட்லேயும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தெளிவுபடுத்திக்கிட்டே இருக்கார். அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா அதற்கான முதல் விஷயத்தை எடுத்திருக்காங்க. நடிகை விஜயலட்சுமி அவர்கள் அளித்த புகார் வாபஸ் பெறப்பட்ட பிறகும் கூட நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் சீமானுக்கு எதிரான இந்த வழக்கை 11 ஆண்டுகளாக நிலுவையில் நீங்கள் ஏன் வைத்திருந்தீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையை நோக்கி உயர்நீதிமன்றம் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றம் எழுப்பிய இந்த கேள்விக்கான பதிலை அவங்க 26ஆம் தேதிக்குள்ளே தரணுங்கிற மாதிரி இந்த எல்லா விஷயத்தையும் ஒத்தி வச்சிருக்காங்க. அதாவது இந்த வழக்கை ஒத்தி வச்சிருக்காங்க. விஜயலட்சுமியுடைய புகார்கள் அனைத்தும் வரணும், வாபஸ் பெற்ற விவரங்களையும் காவல்துறை தாக்கல் செய்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் உத்தரவு செஞ்சுருக்காங்க. இப்போ என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் அதே நேரத்தில் சீமான் அவர்கள் எல்லாத்துக்கும் பொறுத்துக்கிட்டு அமைதியாக போயிடுறாரு, இதை வச்சு எப்படியாவது அடிச்சுக்கிட்டே இருக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஏறி அடிக்க ஆரம்பித்த பிறகு என்ன செய்வது அப்படின்னு சொல்லி தெரியாமல் பலரும் வந்து பதறிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக இதை விஷயத்தை முன்னெடுக்கணும்னு நினைக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா, அங்கே இங்கே இருக்க எல்லா நாய்களும் சும்மா கத்திக்கிட்டு இருந்தால் நம்ம எவ்வளோ நேரம் தான் பொறுத்து போய்கிட்டே இருக்குது. ஒரு வாட்டி கல்லெடுத்து எரிஞ்சு துரத்தி விட்டுட்டா தான் நமக்கு நல்லது, அந்த சத்தம் கேட்காம இருக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இந்த விஷயத்தை விடக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் எப்படியும் வழக்கை நம்ம பதிவு பண்ணியாச்சு, அதனால் நீதிமன்றத்தில் நம்ம நின்று தான் ஆகணும், அதற்கான கேள்விகளுக்கு நம்ம பதில் சொல்லி தான் ஆகணும். இதே நேரத்தில் நமக்கு எதிராக யாரெல்லாம் திட்டமிட்டாங்களோ எக்கச்சக்க பேரை நம்மளால் பதிவிட முடியும். ஆனால் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக முக்தார்லேருந்து விஜயலட்சுமி, வீரலட்சுமி, அப்புறம் இந்த யூடியூப் ரூட்டர்ஸு, தமிழா தமிழா பாண்டியன், அப்புறம் இன்னும் எக்கச்சக்க பேர் இருக்காங்க. அத்தனை திராவிட வாய்களுக்கும் வந்து என்ன அடி விழ போகுதுங்கிறத பொறுத்திருந்து எல்லாரும் பார்க்க போகிறீங்க. செப்டம்பர் 26ஆம் தேதிக்கு இப்போதைக்கு ஒத்தி வச்சிருக்காங்க. இதுவரைக்கும் வந்திருக்க இந்த விடயம் குறித்து உங்களது பார்வை என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.